நிறைய பேரோட கேள்வி, சைனால ஒரு வைரஸ் அவுட் பிரேக் ஆயிருக்கு, அது என்ன வைரஸ், நம்ம நாட்டுக்கும் பரவுமா, அப்படி பரவுனா யாரை பாதிக்கும், எப்படி பரவுது, என்னென்ன சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இருக்கும், வராமல் இருக்க என்ன பண்ணலாம், அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் டாக்டர் ஆண்ட்ரூ. சைனால என்னென்ன வைரஸ் இப்போ பரவி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். First H M P V, human metapneumovirus அப்படின்னு ஒரு வைரஸ் அவுட் பிரேக்கும், மைக்கோபிளாஸ்மா நிமோனியே இல்லை வாக்கிங் நிமோனியா அப்படின்ற ஒரு பாக்டீரியல் அவுட் பிரேக்கும் தான் பரவி இருக்குன்னு சொல்கிறாங்க. மைக்கோபிளாஸ்மா நிமோனியே இல்லை வாக்கிங் நிமோனியா அப்படின்ற ஒரு அவுட் பிரேக்கை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். H M P V, human metapneumovirus அப்படின்ற வைரஸை பற்றி பார்ப்போம். அது கோவிட் மாதிரி ஒரு புது வைரஸா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த உலகத்தில் இருபத்தஞ்சு வருஷமாக சர்க்குலேட் ஆகிற வைரஸ் தான். ஸோ இது யாரெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினாலு வயசுக்கு கம்மியான உள்ள குழந்தைங்களையும் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள அடல்ட்ஸும் ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை வேணாலும் பாதிக்கலாம். பர்டிகுலராக ஏற்கனவே ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்க இல்லை நுரையீரல் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்கு சிவியாரிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சு வயசுக்கு கம்மியான உள்ள குழந்தைங்களுக்கும் சிவியாரிட்டி ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சார் இந்த வைரஸ் பரவுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இருமும் போது வர பார்ட்டிக்கல்னாலையும் ஒரு க்ரௌடடான பிளேஸில் யாராவது ஒரு ஆளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி அவங்க இருமும் போதோ பேசும்போதோ இல்லை இன்ஃபெக்டான கைகளை வச்சு இன்னொருத்தவங்களை தொடும்போதோ ஈஸியாக இந்த இன்ஃபெக்ஷன் பரவும். எப்படியெல்லாம் இந்த சிம்டம்ஸ் ப்ரெசென்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோல்ட், காஃப், கண்ணு கலங்கிறது, தொண்டை கட்டுறது, மூச்சு திணறல், டயர்ட்னஸ், உடம்பு வலி, சோர்வு, இந்த மாதிரி உள்ள சிம்டம்ஸால் தான். ஸோ இது வந்தால் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உங்கள் குழந்தைகள் டாக்டரை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏர்லியாக பார்க்கும்போது ஏர்லி சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு கூட்டமான உள்ள ஏரியாவுக்கு போகிறத தடுக்கணும். செகண்ட், அடிக்கடி ஹேண்ட் ரப் இல்லை ஹேண்ட் வாஷ் பண்ணணும். எஃபெக்டிவாக எப்படி ஹேண்ட் ரப் பண்ணணும், பண்ணால் நோய் தொற்று எப்படி வராமல் இருக்கும் அப்படின்னு கம்மிங் வீடியோஸில் நான் பேசியிருக்கேன். தேர்ட், மாஸ்க் எப்போதும் போட்டுக்கிறது நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி நீங்களும் சரி மாஸ்க் போட்டுட்டு பப்ளிக் பிளேசஸ்க்கு போங்க. So maximum mask and hand rub use பண்ணுங்கள். என்னென்ன ஃபுட் சாப்பிட்டா சளி, இருமல், காய்ச்சல் அடிக்கடி வராது அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன், அதை கண்டிப்பாக பாருங்கள். ஃபிஃப்த், அடிக்கடி சிப்ஸ் ஆஃப் ஹாட் வாட்டர் இல்லை ஹனி சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. தொண்டைக்கு சூதிங்காக இருக்கும், மாய்ஸ்சர்டாக இருக்கும். ஸோ அடிக்கடி சளி இருமல் வராது. ஒரு சண்டைக்கு போய் அடிபட்டு காயத்துக்கு மருந்து போடுறதை விட சண்டை வராமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. வந்தாலும் அடிபடாமல் வீட்டுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Be healthy, stay safe.